அத்தியாயம் 123. கையேர் மிக வலிமையானவள். பாகம் 1. நிறுத்து. நான் ஒப்புக்கொள்கிறேன். ஹுவாங்கி பீதியுடன் கத்த, அங்கிருந்த கூட்டம் முழுதும் அதிர்ச்சியில் உறைந்தது. இந்த காட்சி உண்மையில் ஒரு நாடகம் போலிருந்தது. வெற்றியாளனாக கருதப்பட்ட ஹுவாங் லாங் ஹாவோ சென்னால் இவ்வளவு குறுகிய நேரத்தில் தோற்கடிக்கப்படுவான் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஹாவோயின் தோற்றத்திலிருந்து சண்டை முடியும் வரை 10 வினாடிகள் கூட ஆகியிருக்கவில்லை. ஹாவோயின் வலிமை அத்தனை அசைக்க முடியாதது. அது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை கூட பயன்படுத்தவில்லை என்றாலும், அதன் மூன்று தலைகள் ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான சக்தியுடன் நம்ப முடியாத ஒருங்கிணைப்பை கொண்டிருந்தன. மூன்று மந்திரவாதிகள் ஒரே நேரத்தில் லாங் ஹாவோ சென்னுக்கு உதவுவது போலிருந்தது. பூமியின் அலைகள் மறைந்து அரங்கம் மீண்டும் அமைதியான நிலைக்கு திரும்பியது. ஆனால் ஹாவோ சிறிதும் அசையவில்லை. மூன்று தலைகளும் ஆறு கண்களும் ஹுவாங் யின் உடலில் இருந்த பூமி தனிம தேவதையின் மேல் குவிந்திருந்தன. சின்ன பச்சை அதன் வாயை திறக்க ஒரு தீவிரமான ஈர்ப்பு சக்தி வெளியானது. பூமி தனிம தேவதை ஒரு சிறு சத்தம் எழுப்ப அது அடுத்த கணமே உள்ளிழுக்கப்பட்டது. இல்லை! ஹுவாங்கி உரக்க கத்தினான். ஹாவோ யின் மூன்று பெரிய தலைகள் மீதிருந்த அவனது ஆரம்ப பயம் விரக்திக்கு மாறியது. இந்த தனிம ஆன்மீக அடுப்பு எவ்வளவு முக்கியமானது! அவனுக்கு தனிம தேவதையை இழப்பது அவனது சக்தியில் 40 விழுக்காடு குறைந்ததற்கு சமம். சின்ன பச்சை, நீ அதை செய்ய முடியாது. சீக்கிரம் துப்பு. லாங் ஹாவோ சென் மெதுவான குரலில் சொன்னான். சின்ன பச்சை லாங் ஹாவோ சென்னை புரியாதது போல் பார்த்தது. அதே நேரத்தில் சின்ன வெளிச்சமும் சின்ன நெருப்பும் வாயில் ஒரு முழு கவளம் உமிழ்நீரை விழுங்கின. அவர்களின் கண்களில் இதயம் உடைந்த ஒரு வெளிப்பாடு தெரிந்தது. அவர்கள் மனிதனைப் போல சின்ன பச்சையை சுற்றி வளைத்து அதை சமாதானப்படுத்த முயல்வது போலிருந்தார்கள். சின்ன பச்சை விருப்பமில்லாமல் தன் வாயை திறந்து பூமி தனிம தேவதையை வெளியே தள்ளியது. அது ஹுவாங்கியின் பக்கத்தில் விழுந்தது. அந்த சிறுவன் இந்த அனுபவத்தால் முழுவதுமாக பயந்து நடுங்கினான். உலகம் அழிவது போலிருந்தது. அதன் உடலின் தனிம திறன்கள் கலங்கியது போல் தோன்றியது. அது ஈரமாக இருந்தது. ஆனால் ஹுவாங் அதைக் கண்டதும் இன்னும் மகிழ்ச்சியில் திளைத்து சிறுவனை மீண்டும் தன் உடலுக்குள் தயக்கமின்றி உள்ளிழுத்து கொண்டான். உமிழ்நீரையும் அதனுடன் தன் மார்புக்குள் உறிஞ்சிக் கொண்டான். லாங் ஹாவோ சென் சின்ன பச்சையின் தலையை தட்டி கொடுத்தான். நீங்கள் எல்லாம் எதையும் சாப்பிட நினைப்பீர்கள். அண்ணா ஹுவாங், மன்னிக்கவும். ஹுவாங்கி தலையை அசைத்தான். நான் தான் உனக்கு நன்றி சொல்ல வேண்டும். நான் தோற்றுவிட்டேன். பேசி முடித்ததும் அவன் லாங் ஹாவோ சென்னுக்கு நன்றி நிறைந்த மந்திரவாதி வணக்கத்தைச் செய்துவிட்டு திரும்பி ஓய்வறைக்கு சென்றான். வெற்றியாளர் லாங் ஹாவோ சென். மற்ற போட்டியாளர்களைப் பற்றி பேசாமல் நடுவர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றியாளரின் பெயரை அறிவித்தார். லாங் ஹாவோ சென்னின் பக்கத்திலிருந்த அசாதாரண மந்திர மிருகத்தை மேலும் கீழும் பார்த்தார். மூன்று வெவ்வேறு சக்திகளை பயன்படுத்தக்கூடிய மந்திர மிருகங்கள் இல்லாதது இல்லை. ஆனால் மூன்று தலைகளுடன் ஒன்றை பார்ப்பது மிகவும் அரிது.
கூடுதலாக, பொதுவாக மூன்று சக்திகளை பயன்படுத்தக்கூடிய மந்திர மிருகங்கள் பொதுவாக குறைந்தபட்சம் எட்டாவது படி நிலையில் இருக்கும். இந்த நடுவர் ஒரு நுணுக்கமான கண் கொண்டவர் மற்றும் லாங் ஹாவோ சென்னுக்குச் சொந்தமான இந்த மந்திர மிருகத் தோழன் தோராயமாக ஆறாவது படிநிலையின் ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாகவும், இன்னும் அவ்வளவு வலிமையானது இல்லை என்றும் தெளிவாகக் காண முடிந்தது. ஆனால் அதை பார்க்கும்போது அது ஏற்கனவே முழு வளர்ச்சி அடைந்த உடலை கொண்டிருந்தது. இந்த மூன்று தலை பல்லி தொடர்ந்து வளர்ந்தால் மூன்று மந்திர சக்திகளை அணுக அனுமதிக்கும் அதன் திறமையால் லாங் ஹாவோ சென் ஒரு மிகவும் வலிமையான நைட்டாவதற்கு இது சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு பெரிய உதவியாக இருக்கும். லாங் ஹாவோ சென் அசையாமல் அங்கே நிற்கவில்லை. உடனடியாக ஹாவோ யை அவன் ஒப்பந்தத்தின் மூலம் அவன் முதலில் இருந்த ஹோட்டல் அறைக்கு திருப்பி அனுப்பினான். ஒரு மந்திர மிருகத்தை வரவழைப்பது தானாகவும் தூண்டப்படலாம். குறிப்பாக இந்த வழக்கில் லாங் ஹாவோ சென்னும் ஹாவோ யும் ஒரு இரத்த ஒப்பந்தத்தை பகிர்ந்து கொண்டிருந்ததால் அவர்களின் பிணைப்பு பெரிதும் அதிகரித்தது. இன்று வேறு எதுவும் இருக்காதா? என் போட்டி சீக்கிரமாக முடிந்தது என்பதால் நான் கண்டிப்பாக கையேருக்காக அங்கு காத்திருக்க முடியும். கையேர் இரண்டு முறை தொடர்ந்து தன்னை பார்த்து கவலைப்பட வைத்ததால் லாங் ஹாவோ சென் தன் மனதில் மிகவும் குற்ற உணர்வுடன் இருந்தான். இதன் விளைவாக தன் போட்டியில் வென்றவுடன் அவன் பொறுமையின்றி அரங்கத்தை விட்டு வெளியேறினான். இன்றைய இந்த சண்டை ஏற்கனவே அவனது இடத்தை மூன்றாவது குழுவில் உறுதிப்படுத்தியிருந்தது. ஹுவாங் இந்த குழுவில் அவன் சந்தித்திருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த போட்டியாளனாக இருக்கலாம். எனவே இந்த போட்டியில் வென்றது அவனுக்கு மீதமுள்ள போட்டிகளை மிகவும் எளிதாக்கியது. மறுபுறம் இரண்டாவது குழுவின் போட்டி அரங்கத்தில் லீ சின் ஓய்வறையில் அமர்ந்திருந்தாள். தொடங்கவிருந்த போட்டி பற்றி கவலையுடன் இருந்தாள். அவள் இப்போது தன் சொந்த போட்டிகளுக்கு முன் இருந்ததை விட அதிக பதற்றத்துடன் இருந்தாள். போட்டியின் இரு தரப்பினரும் வேகமாக அரங்கத்திற்குள் நடந்தனர். அவர்களில் லின் சின்னை வென்றவன் மொட்டை தலை சாமியார் சிமாசியன். மற்றும் மறுபுறம் டு டு டு. இந்த பரிச்சயமான ஒலிகளை எழுப்பி கையேர் தன் மூங்கில் கம்பை பற்றி மெதுவாக அரங்கத்திற்குள் நடந்தாள். சிமாசியனின் கண்கள் நுழையவிருந்த கையேர் மீது குவிந்திருந்தன. அவனால் தன் புருவங்களை சுருக்காமல் இருக்க முடியவில்லை. முந்தைய நாள் அவன் கையேருக்கும் லீ சினுக்கும் இடையிலான போட்டியை பார்த்தான். கையேர் உடனடியாக சரணடைய தேர்ந்தெடுத்தது மிகவும் மர்மமாக இருந்தது. இந்த குருட்டு பெண் எப்படி தகுதிச் சுற்றுகளில் தேர்ச்சி பெற்றாள்? ஆனால் தற்போது கையேர் அவனது எதிரி. சிமாசியனுக்கும் கையேருக்கும் இடையிலான போட்டி தொடங்கலாம். நடுவர் அறிவித்து உடனடியாக பின்வாங்கினார். மேலும் அசாசின்களுக்கு உதவும் நான்கு தூண்கள் அடுத்தடுத்து எழுந்தன.
சிமாசியன் நேரடியாக தாக்குதலை தொடங்காமல் கையேரை புதிரான பார்வையுடன் பார்த்தான். பெண்ணே, நீ நலமா? நீ விரும்பினால் நீ சரணடையலாம். உண்மையில் நான் பெண்களுடன் சண்டையிட விரும்புவதில்லை. உன்னுடைய இந்த தோற்றத்துடன் நான் உண்மையில் தாக்குதலை தொடங்க முடியாது. நான் தாக்கப் போகிறேன். கையேரின் குளிர்ந்த குரல் உடனடியாக ஒலித்தது. அடுத்த கணமே சிமாசியன் தன் உடல் முழுவதும் திடீரென்று ஆழமாக பொறித்தது போல் உணர்ந்தான். ஒரு மூச்சு திணற வைக்கும் கொலை வெறி உடனடியாக காற்றை நிரப்பியது. கையேர் எப்படியிருந்தாலும் கையேர்தான், மூங்கில் கம்பின் உதவியுடன் நடக்கும் ஒரு குருட்டு பெண். ஆனால் அடுத்த கணமே சிமாசியனின் கண்களுக்கு முன் அவள் ஒப்பிட முடியாத கூர்மையான கத்தியாக மாறினாள். அவளது உருவம் மின்னியது. தகுதிச் சுற்றுகளில் நடந்ததைப் போலவே கையேர் திடீரென்று ஒரு கருப்பு மின்னலாக மாறினாள். சிமாசியன் தன் கண்களுக்கு முன் ஒரு மலர் இருந்தது போல உணர்ந்தான். கையேர் ஏற்கனவே அவன் முன் வந்துவிட்டாள். அவளது மூங்கில் கம்பின் குறுகிய முனை அவனது மார்பை நேரடியாக சுட்டிக்காட்டியது, ஒரு குத்துவாளைப் போலவே. சிமாசியனின் எதிர்வினையும் வேகமாக இருந்தது. அவனுக்கு ஓரளவு அசாதாரண உணர்வை தந்த இந்த மலரை உணர்ந்து அவன் விரைவாக பின்வாங்கி பெரிய அடியெடுத்து வைத்து தன் புலன்களின் உதவியுடன் உடனடியாக தன் தடித்த மந்திரக்கோலை தன் முன் பிடித்தான். டங் என்ற ஒலியுடன் சிமாசியன் உடனடியாக ஒரு பெரிய சக்தி பாய்வதை உணர்ந்தான். ஒரு அடர்த்தியான குளிர் அவனது மந்திரக்கோலுக்கு பரவி அவனது உள்ளங்கைக்குள் நுழைந்தது. அவனது உடல் முழுவதும் பனியால் உறைந்தது போல் ஊடுருவும் சக்தியுடன். ஆனால் மற்ற போட்டியாளர்களின் கண்களிலிருந்து கையேர் ஒரு பேய் போல உடனடியாக முன்னோக்கி மின்னினாள். அவளது மூங்கில் கம்பு சிமா சியனின் மந்திரக்கோலை சுட்டிக்காட்டியது. சிமா சியனின் உடல் ஏற்கனவே எதிர் திசையில் தள்ளப்பட்டிருந்தது. ஐந்தாம் படிநிலை. சிமாசியன் தனக்குள்ளேயே உக்கிரமாக கத்தினான். ஐந்தாம் படிநிலை அளவிலான பயிற்சிகளை கொண்டிராத அவனுக்கும் அவனது எதிரிக்கும் இடையே இவ்வளவு பெரிய வித்தியாசம் எப்படி இருக்க முடியும்? மற்றும் அவளது ஆன்மீக ஆற்றல் எப்படி இவ்வளவு அடக்குமுறையாக இருக்க முடியும்? அவளை நெருங்க விடவே கூடாது. சிமாசியன் உடனடியாக சரியான பதிலை கொடுத்தான். அவனது வலது கால் தரையில் கொடூரமாக மிதித்தது. அவன் புனித அடி யை பயன்படுத்தினான். ஒரு வெள்ளை ஒளி ஒரு ஒளி வளையமாக மாறி உடனடியாக அவனது உடலைச் சூழ்ந்து கொண்டது. ஒரு முக்கியமான வெடிக்கும் சக்தியை வெளியிட்டது. இயற்கையாகவே அவனது பதில் பொருத்தமானதாக இருந்தது. ஒரு வகை புழு போல காலில் ஒட்டிக்கொண்டு கையேரின் வேகத்துடன் பொருந்த அவன் புனித அடி யை பயன்படுத்தி பின்வாங்கி ஒரு சிறிய இடைநிறுத்தத்தை மேற்கொண்டான். சிமாசியன் இன்னும் தன் மந்திரக்கோலை கையில் வைத்திருந்தான். அதை தனக்கு முன் கிடைமட்டமாக வைத்தான். தன் புனித சுத்தி யை பயன்படுத்தி அவன் நேராக கையேரை நோக்கிச் சென்றான். அவளுடன் நேருக்கு நேர் மோத இலக்கு வைத்தான். அதே நேரத்தில் அவனது உடலிலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி எழுந்தது. அது சாமியார்களால் பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு மந்திரம், புனித ஒளி.
ஹோ! சிமாசியன் கோபத்துடன் கர்ஜித்தான். அவனது உடல் முழுவதும் திடீரென விரிந்தது. அவனது உடலின் மேல் பகுதி உடைகள் அடுத்தடுத்து பிளந்தன. அவன் பைத்தியம் நிலையை அடைந்தான். பார்வையாளர்களின் கண்களிலிருந்து பாதுகாப்பு நிலையில் இருந்த லின் சின்னை எதிர்த்து அவனது தொடர்ச்சியான தாக்குதல்கள் ஏற்கனவே ஆச்சரியமாக விவரிக்கப்பட்டிருந்தாலும், அவன் இப்போது பைத்தியம் நிலையை பயன்படுத்தும் அளவுக்குச் சென்றான். மற்ற போட்டியாளர்கள் தங்கள் இதயத்தின் அடிவாரத்திலிருந்து நடுங்க வைத்தான். இந்த ஆள் உண்மையில் ஒரு சாமியாரா? சிமாசியனின் பதில் தனக்குள்ளேயே மோசமாக விவரிக்கப்பட முடியாது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவனது எதிரி கையேர். கையேரின் உடல் முழுவதும் மின்னியது. மூங்கில் கம்பை முன்னோக்கி சுட்டிக்காட்டி புனித சுத்தி யை அப்படியே காணாமல் போகச் செய்தது, எந்த அடித்தளமும் இல்லாமல். அவன் தன் தாக்குதல் சக்தியை கூட காட்ட அவனுக்கு நேரம் இல்லை. இதற்கிடையில் கையேரின் உடல் உடனடியாக மாயமாக மாறியது. சிமாசியனுக்கு அவளது உருவத்தை பிடிக்க வழியில்லாமல் போனது. பைத்தியம் நிலை சிமாசியனின் தாக்குதல் வேகம் மற்றும் தாக்குதல் சக்தி மீது உண்மையிலேயே ஆச்சரியமான விளைவுகளை ஏற்படுத்தியது. அவன் தன் மந்திரக்கோலை அசைத்து கையேரை நோக்கி அதிவேகமாக தாக்குதல்களை தொடங்கினான். இருப்பினும் ஒரு அதிர்ச்சியூட்டும் காட்சி உடனடியாக தோன்றியது. அத்தகைய சர்வாதிகார சக்தியை எதிர்கொள்ளும் போதும் கையேர் பின்வாங்கவில்லை, மாறாக முன்னேறினாள். ஆச்சரியப்படும் விதமாக சிமா சியனின் மந்திரக்கோலின் வரம்புக்குள் விரைந்தாள். படபடவென நான்கு தொடர்ச்சியான ஒலிகளுடன் நான்கு நீல நிற ஒளிகள் ஒரே நேரத்தில் புனித ஒளி இன் நான்கு வெவ்வேறு இடங்களில் தோன்றி அதை உடனடியாக சிதைத்தன. சிமாசியன் தற்போது முடிந்தவரை அதிகமாக திகைத்து போயிருந்தான். இவள் உண்மையில் ஒரு மனிதனா அல்லது ஒரு பேயா? இவள் தன் ஆயுதத்தால் அடிபட்டு விழுந்ததை அவன் தெளிவாக பார்த்தான். ஆனால் எதனுடனும் தொடர்பு கொண்ட உணர்வு அவனுக்கு ஏற்படவில்லை. இந்த தருணத்தில் ஒரு குறுகிய தூரத்தில் காது கேட்கும் அலறல் ஒலித்தது. சிமாசியன் தன் இரு காதுகளிலும் ஒரு பெரிய வலியை உணர்ந்தான். அவனது மனம் உடனடியாக வெறுமையானது. அதே தருணத்தில் தன் எதிரிக்கு 2 மீட்டர் முன் வந்திருந்த கையேர் மீண்டும் தன் மூங்கில் கம்பை முன்னோக்கி சுட்டிக்காட்டினாள். ஒரு அமைதியான நீல நிற ஒளியை வெளிப்படுத்தினாள். ஒரு பூ ஒலியுடன் அது அவனது மந்திரக்கோலின் நுனியில் சரியாக தாக்கியது. முன்பை விட அவனிலிருந்து வெளிப்படும் சக்தி ஏற்கனவே ஒப்பிட முடியாத அளவுக்கு அதிகமாக இருந்தது. ஆனால் அவன் இந்த பைத்தியம் நிலையில் இருந்தபோதிலும் இந்த மட்டையடித்த நிலையில் அது பயனற்றது. அவனது கையில் இருந்த இந்த ஆயுதம் சிமா சியனின் உறுதியான தசைகளிலிருந்து உடனடியாக வெளியேறியது. உடனடியாக கையேரின் மூங்கில் கம்பு முன்னோக்கி வீசப்பட்டது. ஒரு பூ ஒலியுடன் சிமா சியன் 5 மீட்டர் பின்னால் தூக்கி எறியப்பட்டு தரையில் விழுந்தான். ஒரு நிழல் மின்னல் போல மூங்கில் கம்பின் முனை ஏற்கனவே சிமா சியனின் தொண்டையை அழுத்தியது. தந்திரமான குத்து, பேய் விலகல், மந்திர மூளை அலைகள், ஆக்கிரமிப்பு குத்து.
கையேரின் ஆன்மீக ஆற்றல் ஊடுருவும் சக்தி நிறைந்தது. சிமாசியன் தற்போது தரையில் அழுத்தப்பட்டு தன் சொந்த ஆன்மீக ஆற்றலை மட்டுமே பயன்படுத்தி கையேரின் ஆன்மீக ஆற்றலை முடிந்தவரை எதிர்த்து போராட முடிந்தது. ஓரளவு எதிர்ப்பை காட்டினான். நீ தோற்றுவிட்டாய். கையேர் இந்த வார்த்தைகளை அலட்சியமான தொனியுடன் கூறினாள். தன் மூங்கில் கம்பை மீண்டும் பெற்று நிதானமாக ஓய்வறைக்கு திரும்பினாள். நடுவரின் உறுதிப்படுத்தலுக்காக கூட காத்திருக்காமல் அவள் முழு நம்பிக்கையுடன் வெளியேறினாள். நேற்று நடந்த போட்டியில் கையேர் லீ சின்னை எதிர்த்து நேரடியாக சரணடைந்ததால் மற்ற போட்டியாளர்கள் அவளை இழிவாக பார்த்தனர். ஆனால் இந்த முறை அவர்களின் முகபாவனைகள் ஒரு வினோதமான காட்சியாக மாறின. சிமாசியன் ஐந்தாம் படிநிலை பயிற்சிகளை அடையவில்லை, ஆனால் அவன் இன்னும் நான்காம் படிநிலையின் எட்டாவது தரத்திற்கு மேலிருந்தான். பைத்தியம் நிலையில் அவன் பொதுவாக ஐந்தாம் படிநிலை சக்தி வாய்ந்தவர்களுடன் பொருந்தி போக முடியும். இருப்பினும் கையேர் முன் அவனுக்கு சிறிதும் வாய்ப்பில்லை. கையேர் மேடையில் தோன்றியதிலிருந்து போட்டி முடிவடையும் வரை கடந்த நேரம் மிக குறுகியதாக இருந்தது. இருப்பினும் கையேர் இன்னும் இந்த இளம் பெண் போன்ற தோற்றத்துடன் இருந்தாள். அவள் ஒரு இடி போல் வலிமையான தாக்குதல் சக்தியுடன் நகர்ந்தாள். ஒவ்வொரு பார்வையாளரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தினாள். ஆரம்பம் முதல் இறுதி வரை அவள் இந்த தூண்களை கூட பயன்படுத்தவில்லை. மேலும் அவள் குருட்டு பெண் என்பதை உணர வேண்டும். இந்த அசாசின்களின் மகாராணியின் புகழ் உண்மையிலேயே பொருத்தமானதே. வெற்றியாளர் கையேர். நடுவர் ஒரே நேரத்தில் அறிவித்தார். சிமாசியன் தரையிலிருந்து எழுந்து கொண்டிருந்தவன் தன் கையால் தன் மொட்டை தலையை தடவிக்கொண்டான். பின்னர் கையேரை ஒரு முற்றிலும் மாறுபட்ட வெளிப்பாட்டுடன் மீண்டும் பார்த்தான். தனக்குள்ளேயே முணுமுணுத்தான், அப்படியானால் அசாசின்கள் உண்மையில் இவ்வளவு அடக்குமுறையாக இருக்க முடியுமா? இந்த சண்டை சிமாசியன் மீது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் இது தான் முதல் முறையாக தன் வயதை ஒத்த ஒரு எதிரியை எதிர்கொள்ளும்போது அவன் முற்றிலும் அடக்கப்பட்டு இருந்தான். எதிர்த்தாக்குதலை தொடங்க வாய்ப்பே கிடைக்கவில்லை.